ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பாம்பன் பஸ் பாலத்துல இருந்து இந்த மாதிரி சின்ன மீன்களை இரையா பயன்படுத்தி பெரிய பாறை மீனை கடலுக்குள்ள இருந்து பிடிக்கிறதாங்க பார்க்க போறோம். அதாவது இந்த சின்ன மீன்களுக்கு ஏன் வந்து முதுகு பகுதியில தூண்டியை மாட்டுறாங்க அப்படின்னா, அந்த தூண்டி வந்து முதுகுல மாட்டி இருக்கும்போது அந்த மீன் பாத்தீங்க அப்படின்னா கடலுக்குள்ள கொஞ்சம் வேகமா ஓடும்.
எங்கிட்டு போகுது மீன்? ஏய் போகுதுடா.
வேகமா ஓடுறதை பார்த்த பாறை மீன் என்ன பண்ணுவாப்ல அப்படின்னா, ஏதோ மீன் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து அட்டாக் பண்ணி கடிக்க வரும்போது அந்த மீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன மீனுக்கு ஆசைப்பட்டு தூண்டில மாட்டிக்கிறதுங்க.
இருந்துச்சுடா.
அந்த மாதிரி தான் இப்போ வந்து ஒரு பாறை மீன் மாட்டிக்கிடுச்சு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மக்களே, அந்த சின்ன கீழி மீனுக்கு ஆசைப்பட்டு பெரிய பாறை மீனை இப்போ மாட்டிக்கிடுச்சுங்க. இந்த பாறை மீனை வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து மேலே தூக்குற வரைக்கும் அந்த மீனை பிடிக்கிறவங்களுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்கும். ஏன்னா வந்து நரம் அந்து விழும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூண்டிலேருந்து மீன் தட்டி மறுபடியும் கடலில் விழுந்துடும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குங்க. அதனால வந்து மேலே கொண்டு வர வரைக்கும் அந்த மீனை பிடிச்சவங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கும்.
இந்த மீன் தான் என்ன சேட்டை பண்ணுச்சு, எங்கேயோ கொண்டு போய்.
ஸோ இப்போ வந்து பிடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த மீனை வந்து எப்படி வந்து தூண்டிலேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஏய்.